தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனையெல்லாம் தரும், அன்பர் அன்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே என்று அபிராமி பட்டர் அன்னை அபிராமியை சிறப்பித்து பாடிய ஸ்தலம் Thirukadaiyur. அன்னை அபிராமி சமேத ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர் ஆலயம். இத்தலம் மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூரில் உள்ளது. ஆயுள் கண்டம் நீக்கும் Thirukadaiyur. அமாவாசையில் முழு நிலவை உலகம் தரிசித்த அதிசயம் நிகழ்ந்த ஆலயம். யமனுக்கு மரணம் சம்பவித்த ஆலயம். வருடமெல்லாம் திருமணம் நடக்கும் ஆலயம். நவகிரகங்களே இல்லாத ஆலயம். இத்தலத்தின் மூலவர் பெயர் அமிர்தகடேஸ்வரர். உற்சவர் திருநாமம் Kalasamhara murthy. அம்பாள் பெயர் அபிராமி. தல தீர்த்தம் அமிர்த புஷ்கரணி. தல விருட்சம் வில்வம். அட்ட வீராட்ட ஸ்தலங்களில் இது 8வது ஸ்தலம். தேவாரம் பாடியவர்கள் அப்பர் சுந்தரர், திருஞான சம்பந்தர். தலத்தில் விதியே செயல்படாதம். அதனால் இங்கு நவகிரகங்கள் கிடையாது. புராண கதைகளான மார்க்கண்டேயன் கதை மற்றும் அமிர்தம் கடைந்த கதை என இந்த இரண்டு கதைகளிலும் ஆயுள் பலம் சம்பந்தப்பட்டு இருப்பதால் இந்த கோவிலில் 60ஆம் கல்யாணம் செய்கிறார்கள்.